சரி சரி, தேங்க்ஸ்டா மச்சான். சரி சரி, என்ன ஜாயின் பண்ணா திங்களாச்சா? சரி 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 சரி, நான் அதெல்லாம் அனுப்பிடுறேன் சொல்லி. சரியா? சரி. ஏய் கங்காளை,
ஏன் சிரிச்சிட்டு வர்றியா?
நான் சொன்னேன் இல்லை, என் ஃப்ரெண்டு வேலேஜ் ஆஃபீஸில் ஒன்று வேலையை கேட்டிருந்தேன், அது ரெடி ஆச்சு பார்த்தியா, திங்கக்கிழமை ஜாயின் பண்ணணும்.
அப்படியா?
அவன் ஏதோ மெயில் அனுப்பியிருக்கான், இதெல்லாம் டாக்குமெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன், அதை பார்த்து அதை அனுப்பி கொடுத்துரு. என்ன
சரி, அனுப்பி கொடுக்கல. யார் வேலையை போற காரியத்தை பத்தி சொல்லியா?
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு வேலேஜ் ஆஃபீஸில் அவ்வளோ வேலையை கேட்டிருந்தேன், அந்த வேலையை ரெடி ஆயிடுச்சு.
இவ வேலையை போய் என்ன செய்ய போறாளோ? இவ வேலையை போனா வீட்டுல உள்ள வேலையில நான் ஒத்தைய செய்யவா?
நீங்கள் என்ன தம்மா சொல்லுதியா, இவ்வளோ படிச்சுட்டு வீட்டில் வேலை செய்ய வேண்டி சும்மா இருக்கா சொல்லுதியா? அப்படிங்க வீட்டில் மலை மறைச்ச வேலை ஒன்றும் இல்லை இல்லை காலைல வேலையை போக முன்னாடி எல்லா வேலையும் செய்து வச்சுட்டு போகல. அதுக்கு மாதிரி ஏதாவது ஒன்றும் இல்லைன்னா சாயந்தரம் வந்து நாங்கள் ரிட்டர்ன் செய்யலாம். இனி இதுக்கு மாதிரி ஏதாவது வேலை ஒன்றும் இல்லை நீங்கள் செய்ய மாட்டீங்களா? இனி இதுக்காச்சிட்டு ஒரு ஆள் சும்மா வீட்டில் கிடக்கணுமா?
எப்படியும் வீட்டுல உள்ள காரியத்தோட நீங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணுது. என்ன இளவங்களும் செய்யுங்க. நான் சின்ன கேட்கவா போடுறியா? இல்லாட்டாலும் இவ வேலை செய்ய தந்தா நான் தின்னா, ஏன்னா தின்ன ஏன்னா ஒண்ணும் இல்லை. என்ன இளவங்களும் செய்யுங்க. நான் சின்ன கேட்கவா போடுறியா?
நீ இது ஒன்றும் கரியாக்காண்டா, அவ இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டு இப்போ திடீர்னு வேலை செய்ய வேண்டிய வரேன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் சொல்லிட்டு போகுது. நீ அந்த மெயிலை பார்த்து என்னத்தில் அனுப்பிவிடணும், அதை எடுத்து அனுப்பி விடு.
சரி.
இவன் எங்கே போனேன்? வேலை நேரம் ஆகிட்டு இன்னும் கிளம்பு இல்லையோ?
இங்கே என்ன செய்துட்டு இருக்க? நேரம் அதுவா கிளம்புவோம்.
ஏன்னா ஒன்பதரை மணிக்கு தான் போனேன், நீங்க போங்க, நான் போகல.
நான் போகிற வழியில உனக்கு ஆஃபீஸ் நான் போன கொண்டு விட்டு போயிடலாம். அரை மணிக்கு முன்னாடி போய் நான் ஒன்றும் செய்யாது. முதல் நாள் லேட்டாக போக போகிறேன்.
கொஞ்சம் கூட வேலை இருக்குது பாருங்க, அதை முடிச்சுட்டு நான் போகல.
அப்போ பஸ்ஸில் போகிற நல்ல கூட்டமாக இருக்க பார்த்துக்க. ஸ்கூல் நேரமாக இருக்கு, இடம் கூட கிடைச்சாது.
அதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நேரம் ஆகுதில்லை, நீங்க போங்க, நான் போகல.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி மாமி, நான் போயிட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் துணி அலக்கி வச்சிருங்க, அதை விரிச்சிருங்க, கொஞ்சம் பாத்திரம் கடை அதையும் கழுவி வச்சிருங்க. மீதி உள்ள வேலையில நான் முடிச்சிட்டேன். சரி நான் போயிட்டு வரேன். ஓ வேலையை போ தொடங்கல, அதுக்கு முன்ன இவ்வளோ தலைக்கணம்மா, முதல் நாள் இவ்வளோ வேலை தந்துட்டு போடுற இல்லை. இப்படின்னா போ போ வீட்டில் உள்ள வேலை எல்லாம் நான் தான் செய்ய வேண்டியது. இனி இங்கே நின்னா சரியாகாது. அம்மா ஏன் அம்மா காலத்தை ஃபோன் பண்ணிருக்கிறியா? ஒன்றும் இல்லை மோள, அம்மா சும்மா தான் ஃபோன் பண்ணேன். பிள்ளை எங்க மோள? பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கம்மா. சரி மோள, பின்ன எதுக்கு அம்மா ஃபோன் பண்ணேன்னா நான் கொஞ்ச நாள் உனக்கு கூட வந்து நிற்கலாமான்னு பாக்கி. ஓ அது இப்பந்தான் உங்களுக்கு தோணுச்சா? நான் எத்தனை நாளாக உங்களை விழிச்சிட்டு இருக்கேன். அது சரிதான் மோள, உன மாப்பிள்ளை வெளிநாட்டில், நீ எங்கே தனியாக பிள்ளையும் வச்சுட்டு என்ன செய்யணும்? அம்மையும் மனசு ஒரு நிம்மதி இல்லை பார்த்து. இப்போலாங்கெல்லாம் உங்களை இங்கே வரணும்னு தோணுச்சே. ஆமா எப்போ அம்மா வர்றிய? நான் நாளைக்கே வரல அம்மால. நான் கூப்பிட வரணுமா அம்மா? வேண்டாம் மோள, நானே வரல. சரி அம்மா. சரி மோள. முழு கேட்டில் வேலைக்காரன் ஒரு வேலையும் செய்யண்டா. நான் போன பிறகு இவ எப்படி வேலையை போடுறான்னு பார்க்க. சரிங்க அம்மா நாளை வரலன்னு சொல்லிடுங்க. நமக்கு அப்போ வேலைக்காரர் வேண்டான்னு சொன்னாலும் அம்மா இருக்கும்ப என்னத்துக்கு நம்மளை வேலைக்காரி? எப்படி பார்த்தாலும் பத்தாயிரம் ரூபா லாபம் தான். அம்மைக்கு இப்போ மங்கல இங்கே வரணும்னு தோணுச்சு. சரி நான் உங்களுக்கு புறவு ஃபோன் பண்ணியேன்னா.
எங்கம்மா போறிய?
நான் மொழுகு வீட்டுக்கு போகிறேன்.
ஏம்மா திடீர்னு?
திடீர்னு ஒன்றும் இல்லை மோனாவ அங்கே தனியாக இல்லை இருக்கேன்னா மனசு ஒரு நிம்மதி இல்லை பார்த்துக்க. நான் ஒரு ரெண்டு மாதம் அங்கே நின்றுட்டு தான் வருவேன்.
நான் கொண்டு வரணும் மாமா.
வேண்டாம் மோனே, நான் போகல.
ஏன் மாமி திடீர்னு போகுனா?
நீ தான் வேலையை குறைஞ்சிட்டு சொன்ன இல்லை, அதான் வீட்டில் உள்ள வேலை எல்லாம் தனியாக செய்ய வேண்டி வந்தாலோ.
இனி அங்க போன வேலை ஒன்றும் செய்யண்டாமா?
அவளை பற்றி உனக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி வேலை வரைய வரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பா. போட்டு நொங்கெடுப்பா பாத்தீங்க. போறது போல திரும்ப வருவோம் பாத்தீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை எண்ணெய் தான் தோணணும். எதுக்கும் போயிட்டு வரட்டு.
எப்பா இப்ப நான் சமாதானம் ஆச்சு. வேலைக்காரி நீ காணையில மணி எத்தனை ஆச்சு? ஒரு உத்தரவாதம் இல்லாத வேலைக்காரிய. ஏன் அம்மா இதுல வந்துருக்குது? போங்க போய் அடுக்கல்ல போய் வேலையை செய்யுங்க. எது நான் அடுக்கல்ல போய் வேலை செய்யதா? இல்ல போல நீ இத்தனை ரூபா சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சிருக்கல, அவ எங்க? அவ சரியில்லை கேட்டியா? இவ்வளோ நேரம் ஆனவரோ காணையில, நீ ஆளை மாத்து கேட்டியா? வேலைக்காரிய கதையை கேட்குறியா? அவிய மூணு குழந்தை பிறந்திருக்கு, அவிய அதனால கொஞ்ச நாள் லீவ் எடுத்துரு, கொஞ்ச நாள் வர மாட்டேனா? எது அவ வேலையை வர மாட்டாளா? என் பொண்ணு மோளை நேத்தை நான் போன் பண்ணாம ஏன் செல்லல? சரி அவளை விட நீ வேற யாரையுங்களே வேலையை விழி. பின்ன வேலைக்காரர் வேணும்னு சொல்லாம உடனே கிடைச்சாக்கு தானே டவுனா? உங்க கையால சாப்பிட்டு எவ்வளவு நாளாகுது. நீங்க ஒண்ணு செய்யுங்க, ஃப்ரிட்ஜில் நல்ல மீன் இருக்கு, அதை எடுத்து கறி வைங்க. என்ன ஐயே மீனை எடுத்து கழுவி தேங்காய் திருவி அரைச்சி கறி வச்சு ஐயே வரண்டாமா இருந்து. தலை தெறிச்சவா துண்டு மீனங்கிற வாங்கி வச்சா விடாதா? இது இப்ப மீன் கறி வச்சது என்ன விழிச்சது போல இல்ல இருக்கு. ஓ யார்ட்டையும் பேசலான்னு பார்த்தா காம்பவுண்டை உயர்த்தி பிடிச்சு கட்டி வச்சிருக்கீங்க. எங்க என்ன குந்தா இருக்குன்னு இவ்வளவு பிடிச்சி உயர்த்தி கட்டி வச்சிருக்கியா? அதை அப்படி மத்த நட்டா கும்பலையா இருக்க, எனக்கு புத்தி தானே அவளுங்க இருக்கா. இங்க அம்மா வந்துருக்குது. ஏன்னா உங்களை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? ஏன் மொளை இன்னும் என்னதுங்கிற வேலை இருக்கா? ஆனா அலகு எல்லாம் துணி வாரி போட்டிருக்கேன், அதையும் அலக்கி போட்டிருக்கேன். ஏன்னா இப்ப அவிய ஃபோன் பண்ணுவேன். அம்மா ப்ரெஸ் என்ன இருக்கேன்னு அதை வச்சு நல்லா தேய்ச்ச அலக்குங்க, அழுக்கெல்லாம் போட்டு. சரி மோள. என்னத்த அம்மா செய்துட்டு இருக்கிற? சீக்கிரம் ஆகட்டின்னு ஒரு சம்மட்டு வேலை இருக்கு. சரி மோள.
இல்ல மொள, நான் உன்னை அம்மா இல்லை. இல்லம்மா, நான் உன்னை வீட்டு வேலைக்காரியா? ஏன் அம்மா அப்படி சொல்லுதியா? பின்ன நான் எப்படி செல்லணும்? நான் வந்ததுல என்ன ஒரு நிமிஷம் இருக்க விட்டு ஏன்னா மருமக கூட என்ன இவ்வளோ வேலை செய்ய வச்ச மாட்டா. இப்போ உங்களுக்கு என்கிட்ட ஒரு சிநேகமே இல்லை. ஒவ்வொரு அம்மா மார்களும் மக்களை வீட்டுல போய் என்னெல்லாம் செய்து கொடுக்கணும்னு தெரியுமா? எனக்கா உனக்கிட்ட சிநேகம் இல்லை? உனக்கு தான் என்கிட்ட சிநேகம் இல்லை. யாரு எங்களை அம்மா இவ்வளோ வேலை செய்ய வைப்புன்னு மட்டி என்ன மருமகனை எப்படி பாப்பா தெரியுமா? நான் இன்னும் ஒரு நிமிஷம் கூட உன்னை வீட்டுல இருக்க மாட்டேன். நான் என்ன மருமகள்கிட்ட போறேன். உனக்கு வீட்டுல உள்ள வேலையை நீயே செய். ஓ, இந்த கிழவியை நம்பி நான் வேலைக்காரியம் வரண்டான்னு சொல்லிட்டு இனி வீட்டில் உள்ள வேலையெல்லாம் ஒத்த இல்லை செய்ய வேண்டியது வேற.
ஆ? ஏன் அம்மா அவ்வளோ வீட்டில் ரெண்டு மாதம் ரெண்டு ரூபாய் சொல்லிட்டு போனியா? இப்போ ரெண்டு நாள் திரும்ப வந்துருக்குது.
என்ன செய்யுதுமோ, நான் அங்கே உள்ள கிளைமேட்டு சுத்தமாக என்ன பிடிச்சத பார்த்துக்க.
எது கிளைமேட் சரியில்லை என்ன? அதுக்கு அவ்வளோ விட்டு நம்ம கிட்ட ரெண்டு கிலோமீட்டர்லாம் வித்தியாசம் உண்டு. இவ்வளோ தூரத்துல என்ன கிளைமேட் மாற போகுது?
அது அது அங்கே உள்ள கிளைமேட் இல்லைம்மா, தண்ணி தண்ணி அங்கே உள்ள தண்ணி சுத்தமாக பிடிச்சல பார்த்துக்க.
அது தண்ணியா? அங்கே உள்ள தண்ணி நல்ல தண்ணி இல்லை.
இது நீ அதில் பிடிச்சி யாரா? அம்மா இங்கே வந்துட்டேன் இல்லை, நீ சந்தோஷப்படா இல்லை வேணாம். நீ ஒன்று செய், வைத்திய நீட்டில் போய் மருந்தெண்ணெய் வாங்கிட்டு வர. உடம்பெல்லாம் பயங்கர வேதனை பார்த்துக்க. உங்களுக்கு முடியலைன்னா நான் ரெண்டு நாள் லீவ் எடுக்கட்டா மாமியே? அது ஒன்றும் வேண்டாம் மருமகளை, நீ இப்போ தானே வேலையை சேர்ந்துருக்க, இப்போமே லீவ் எடுக்கண்டா. நீ வேலையை போக முன்னே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே போவ. இன்னும் இங்கே என்ன வேலை? கொஞ்சம் பாத்திரம் கழுவணும், துணி அலக்கணும், இதெல்லாம் ஒரு வேலையா? சும்மா இல்லை, பழைய கிழமை மாதிரி சொல்லி அது இக்கரை நிற்கும்போ அக்கறை பச்சைன்னு. ஐயோ, எனக்கு முதுகு போச்சே.